பிராமன்ஸ்க்கு வந்து இது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. kalaignar வந்து இல்ல அவங்களுக்கும் உண்டு அப்படின்னு சொன்னாங்க.
குருகுல கல்வி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, குருகுல கல்வியில யார் கத்துக்கிட்டா, யார் அனுமதிக்கப்பட்டா?
ஆமா, எங்களோட வழியில வந்தவங்க என்னென்ன பண்ணாங்கன்றது எனக்கு தெரியும். நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
இடஒதுக்கீடு தான் எங்களோட உரிமையா நாங்க பார்க்குறோம்.
ஸோ எனக்கு ஏன் பெரியாரை பிடிக்குது அப்படின்னா,
அப்ப எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை நீ புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா.
எப்படி சொல்றது, இப்ப periyar வந்து பிராமணரை வந்து எதிர்க்கல கூடாதுன்னு சொல்லல.
ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து ஸ்காலர்ஷிப் வந்து குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா இல்லை எந்த அளவுக்கு உண்மை? அது வந்து உங்களுக்கு ஏதாவது அதில் எதுவும் கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா, ஃபர்ஸ்ட் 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 இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் வர்றப்போ பிராமன்ஸ்க்கு வந்து இது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த பிராமண சமூகத்துல இருந்து வரேன். இதை நான் சொல்லணும், ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இது கிடையாது அப்படின்னு சொன்னப்போ kalaignar வந்து இல்ல அவங்களுக்கும் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் இதை இன்னும் அழுத்தமா சொல்றேன்னா, எல்லார் ஃபேமிலியிலும் இவங்க சொல்ற மாதிரி மேல்தட்டுல இருக்கிற மக்கள் எல்லாரும் படிச்சவங்கன்னு கிடையாது. எல்லார் ஃபேமிலியிலும் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் இல்ல, எல்லார் ஃபேமிலியிலும் அப்படி இல்லை. அதே மாதிரி இவங்க சொல்ற மாதிரி எல்லா மேல்தட்டுல இருக்கிறவங்களும் வந்து ஆரம்பத்துல அந்த மாதிரி எப்படி சொல்றது, ஃபேமிலியில வந்து பணக்காரங்களா இருக்காங்க, இப்பவும் பணக்காரங்களா இருக்காங்கன்னா கிடையாது.
உரிமைக்காக இவ்வளோ கத்தி பேசுறாங்களே, எல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் கத்தி பேசுறாங்க. இப்ப யார் காதுல விழுந்துச்சு?
எல்லாருமே நல்லா படிக்கிறாங்கன்னா கிடையாது. பாதி பேர் ஆவரேஜ் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இட இடஒதுக்கீடும் இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனும் தேவைப்படுது.
நம்மளுக்கு வேணும்னா கேட்கலாம், ஆனா நம்மளுக்கு கொடுக்கறத பத்தி நம்ம சொல்லக்கூடாது.
ஸோ அதை கொண்டு வந்தது அப்படிங்கிறது வந்து எனக்கு இப்போ இருக்கிற பார்ட்டி DMK தான் அப்படின்னு எனக்கு தோணும். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பத்தி சொன்னப்போ எனக்கு இந்த லெவன்த் டுவெல்த்ல ரொம்ப ஒரு சந்தேகம் இருந்தது. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பத்தி நான் எல்லா மேம் கிட்டயும் கேட்டுட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, சின்ன வயசுல இருந்து நான் ஃபோர்த்ல கவர்மெண்ட் ஸ்கூல், என் கூட படிக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கிடைக்கும். அதே மாதிரி டென்த்து முடிச்சோடனே நாலாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் போட்டாங்க. டுவெல்த்து முடிச்சோடனே ஆறாயிரத்தி அறநூறு போட்டாங்க. எனக்கு இது வரல.
நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட்
இல்ல
மேம் ஆனா
ஸ்கூல்
இல்ல சிக்ஸ்த்துக்கு அப்புறம்.
ஸ்காலர் வந்து அவங்களுக்கு இருக்காது.
சிக்ஸ்த்துக்கு ஃபோர்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல். ஏ இதுல இன்னும் இன்னொன்று நான் நோட்டீஸ் பண்ணி சொல்லணும்னா, இந்த ஃபோர்த்தில் படிக்கிறப்போ அந்த ஸ்கூல்ல எனக்கு யூனிஃபார்ம் கொடுக்கல, ஓசி கிடையாதுன்ட்டாங்க.
ஸ்காலர் உங்களுக்கு வராது.
சத்துணவு கடை கிடையவே கிடையாது, சத்துணவு எனக்கு போடலை. ஆனால் நான் வந்து இங்கே சென்னையில் கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சப்போ எல்லாருக்கும் இப்படிலாம் கிடையாதுமா, நீங்கள் யார் வேணா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் என்ன சொல்லுவேன், அதான் மேல்மருவத்தூர் சைடில். ஆமா, இவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் இந்த யூனிஃபார்ம், பேகு அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. புக்லாம் எல்லாமே உண்டு. எலிமெண்டரி ஸ்கூல் தான், ஊராட்சி ஒன்றிய பள்ளி தான், ஊராட்சி ஒன்றிய பள்ளி. அதுவே இன்னும் மற்ற பள்ளிகள்லாம் ஒரு சில இடத்துல அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்கும் உண்டு அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடைக்கல. அது எனக்கு நல்ல ஒரு ஆதங்கம் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஆனா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் எனக்கு உண்டு, யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கு. ஆனா என்னால நான் இன்ஜினியரிங் எடுக்கல, ஸோ அதனால எனக்கு அது யூஸ் பண்ணிக்க முடியல.
ஆனா வந்து ஏன் வந்து உங்களுக்கு அந்த ஸ்காலர் வரலங்கிற புரிதல் இருக்கா?
ஒரு இருக்கு இருக்கு. ஏன்னா நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா ஆரம்பத்துல நாங்க எங்களோட வழியில வந்தவங்க என்னென்ன பண்ணாங்கன்றது எனக்கு தெரியும்.
நாங்க என்ன
நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். Because
பெரிய வெற்றி.
ஆமா, லைக்
கண்டிப்பா ஆஹ் இப்ப எங்க வீட்லயே சொல்றாங்க, நான் இப்ப பெரியாரை பத்தி பேசினா கண்டிப்பா யாருக்கும் பிடிக்காது. நான் இப்போ periyar போட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கு எங்க வீட்டுல அகேன்ஸ்ட் எல்லாருமே. ஏன்னா எங்க வீட்டுல யாருக்கும் பெரியாரை பிடிக்காது. ஸோ எனக்கு ஏன் பெரியாரை பிடிக்குது அப்படின்னா, எனக்கு என்னமோ தெரியல, நான் என் ஃபேமிலில இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். என் ஃபே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சரி, அவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்க, என் பக்கத்துலேயே சாப்பிடுவாங்க. நான் ஊட்டி விட்டுருக்கேன், ஆனா நான் சாப்பிட மாட்டேன். அதே கையால நான் ஊட்டி விட்டுருக்கேன், நான் சாப்பிட மாட்டேன். அது நான் வந்து ஐயோ நான்வெஜ் சாப்பிட்றேன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது சாப்பிட்ற அவங்க சாப்பிட்ற சாப்பாடு. ஆனா எங்க ஃபேமிலி அப்படி கிடையாது. அந்த மீன் ஏதாவது மீன் மார்க்கெட் தாண்டி போனாங்கன்னா அச்சோ நாரதே அப்படின்வாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் ஆஹ் எங்க வீட்டுல எஜுகேட்டட் பீப்புளும் இருக்காங்க. அஹ் சரி அவங்க இப்படிதான் இருப்பாங்க, நம்ம எல்லாரோடையும் ஒண்ணா இருக்கணும்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ரொம்ப இப்படிதான் இருக்கணும், நம்ம இப்படிதான் இருக்கணும். எனக்கு வந்து நீங்க வந்து எதையுமே திணிக்காதீங்க. அதான் இப்ப ஹிந்தி திணிப்பு எப்படியோ, என்ன என்- எனக்கு பிடிச்சதுன்னா நான் படிப்பேன், ஆனா திணிக்காதீங்க, அந்த மாதிரிதான். ஸோ எனக்கு இது வந்து பிடிச்சி என்னோட கல்ச்சர் பிடிச்சி நான் ஃபாலோ பண்ணா ஓகே. இது நீ இப்படிதான் பண்ணணும், நம்ம நம்ம வீட்ல இப்படிதான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதை நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். ஸோ ஆல்சோ ஆரம்பத்துல எங்க வீட்ல சொல்ற மாதிரி அஹ் ராஜாக்கள் காலத்துல தானம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தானம் பண்றது பிராமணர்களுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. வேற எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் நான் கேட்ட வரைக்கும் அப்படி கிடையாது. என் ஃபேமிலிலேயே நான் மூதாதையர்கள்லாம் கேட்டேன்னா காசி மடத்துல வேலை பார்த்தாங்க, எங்க நம்மளுக்கு நிலம் கொடுத்தாங்க, தஞ்சாவூர்ல நிலம் இருக்கு, கும்பகோணத்துல நிலம் இருக்குன்னா எல்லாமே நம்மளுக்கு தானமா வந்ததுதான். ஸோ எங்களுக்கு நாங்க படிச்சதுன்னா இப்போ ஒரு என் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனா படிச்சு நம்மளா வந்தது இருக்கு. அதுக்கு முன்னாடி தானமா வந்ததுதான். ஸோ மோஸ்ட் ஆஃப் எல்லாமே வந்து எங்களுக்கே கொடுத்து கொடுத்து ஆரம்பத்துல இ- இங்கிலீஷ்காரங்கிட்டயே வேலை பார்த்தது பிராமின்ஸ் தான். ராமானுஜனா இருக்கட்டும் எல்லாருக்குமே அந்த அது என்னமோ தெரியல, அவங்களுக்கு அது ஜீனா என்னன்னு தெரியல, படிப்பு வந்து அவங்களுக்கு ரொம்ப என்கரேஜபிளா அவங்களுக்கு வருதா என்னன்றது தெரியல.
It's a gene ஆக்சுவலாக.
ஆ ஆமா
குருகுல கல்வி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, குருகுல கல்வியில் யார் கற்றுக்கிட்டா, யார் யார் அனுமதிக்கப்பட்டா, அதனால் வந்த ஒரு கல்வியால் வர்றது தானே தவிர not gene.
correct. Yeah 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 yeah
I don't அந்த ஒரு பாயிண்ட்டை நான் ஏற்றுக்கவே மாட்டேன்.
okay. இல்ல அதுதான் நான் சொல்றேன்.
ஜீனுங்கிற ஒரு பாயிண்ட்டை ஏற்றுக்க மாட்டேன்.
எப்படி அவங்களுக்கு அது எல்லாருமே அந்த இப்ப அதான் சொல்றது என்ன, இப்ப எல்லாருமே வந்து ஏன் எங்களுக்கு கிடையாது அப்படின்றாங்கன்னா, இவங்க இந்த இதுல இருக்கிறவங்க நல்லா படிச்சிடுறாங்க. இப்ப வரைக்குமே இப்ப என்ன மாதிரி நான் பிலோ ஆவரேஜ் நான் ஒத்துக்கிறேன், நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, பிராமின்ஸ்லயே ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்காதப்போ நாங்க என்ன பண்ணுவோம்? இப்ப நான் ஜேஇ அட்டன் பண்ணேன், நான் ஜேஇ அட்டன் பண்ணேன், லெவன் பர்சன்டேஜ் எனக்கு, நான் என்ன பண்ணுவேன்?
சரி. பாப்பா, ஒரே ஒரு ஒரே ஒரு பதில் அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பொண்ணோட உங் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுனால நாங்கள் ஆவரேஜாக இருக்கோன்றீங்கல்ல. இப்போது உங்களுக்கு எவ்வளோ ஆதங்கம் வருதோ இதே மாதிரி தான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ பேர், நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, மற்ற எல்லாரும் ஆ இரு இரு நான் சொல்லிடுறேன் ஃபுல்லாக.
நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்.
அவ்வளோ பேர் என்னென்னா ஸ்கூலுக்கே போ போகவே முடியாது இப்போ வரைக்கும். நான்லாம் வந்து என்னோட இதில் எங்கள் இது சொந்தத்திலே பார்த்தீங்கன்னா இப்போ நான் தான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அந்த மாதிரி இருக்கணும். அப்போனா நாங்களாம் எவ்வளோ பேக்வேர்டுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அது வந்து ஓ எங்கள் அவ்வளோ பேர் எங்களால் பேசக்கூட முடியாது. அப்போ அதுக்கான வாய்ப்பே நீங்கள் தரல. அப்போ அதுக்கான ஒரு இதாக தான் இப்போ நாங்கள் வந்து எல்லா ஸ்கீமையுமே பார்க்குறோம். அப்போ இது இந்த இடஒதுக்கீடு தான் எங்களோட உரிமையாக நாங்கள் பார்க்குறோம். இப்போ வந்து நீங்கள் ஆவரேஜாக இருக்கீங்கன்னா ஓகே, ஏன்னா உங்களை விட கீழே இப்போ நாங்களுமே இருக்கோம், எல்லா மாணவர்களும் இருக்காங்க. இப்போ வந்து இடஒதுக்கீடு அவங்களுக்கு கிடைக்குன்னா அவங்களாம் இந்நேரம் ஸ்கூல் பக்கமே போயிருக்க முடியாது. அதுதான் நாங்கள் பேசுகிறோம். இப்போ ஒரு பொண்ணோட ஆதங்கம் உனக்கு உனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அப்போ எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை நீ புரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக.
கண்டிப்பா நான் இதை வந்து நான் இதை நான் வந்து எப்படி சொல்றது, நான் இதை எதுவுமே சொல்ல மாட்டேன். இதை நான் கண்டிப்பா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் சொல்றதே இதுதான், எங்க எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்க தான் இருப்போம், நாங்க தான் செய்வோம், நாங்க தான் எல்லாம், நீங்க எல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
உலகத்திலே ஒத்துக்கிட்ட ஒரு பொண்ணுன்னா அது
கட்டாயமா கட்டாயமா.
இல்ல. ஆஹ் அதனால நான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு முன்னாடி தலைமுறையினர் இப்படிதான் இருந்தாங்கன்றதுக்காக நானும் இப்படியே தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆல்சோ அவங்க எல்லாரும் அப்படி பண்ணாங்கன்றதுக்காக நானும் அப்படி பண்ணணும் கிடையாது. அவங்க பண்ணாங்கன்றதுக்கு நானும் அப்படிதான் இருப்பேன்றதும் கிடையாது. எப்படி சொல்றது, பெ- periyar வந்து பிராமணரை வந்து எதிர்க்கல, இவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. நீங்க இப்படி இ- இவங்களை வந்து தாழ்த்திட்டு தான் இருக்கணும் அப்படின்னா இருக்கக்கூடாதுன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நான் பார்த்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அஹ் நீங்க உங்களோட கல்ச்சரை ஃபாலோ பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. அஹ் எந்த இடத்துக்கு போறீங்கனாலும் ஃபாலோ பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா எல்லாருக்கிட்டையும் வந்து அஹ் நாங்க இப்படிதான் இருப்போம், நீங்களும் வந்து எங்ககிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிலாம் இருக்காதீங்க. ஏன்னா அஹ் எனக்கு இது ப்ராப்பரா என்ன சொல்லணும் அப்படின்றது தெரியல. இவங்களுக்கு என்ன சொல்லணும்னா இதுதான், நீங்க எல்லாரையும் எல்லாரையும் ஈக்குவலா பாருங்க, எல்லாரையும் ஈக்குவலா பாருங்க.
உண்மையாகவே என்னென்னா பெரியாரோட வெற்றி இதுதான் கண்டிப்பாக பார்க்கணும் நம்ம Tamil Nadu டில். ஏன்னா இந்த மாதிரி நீ நீ பேசுனது ஒரு பொண்ணாக இந்த அளவுக்கு புரிதலோட பேசுனா இதே மாதிரி எல்லாருமே வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இப்போ ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே periyar இதுதான். கோயிலுக்கு நீ போகக்கூடாதுன்னு சொல்கிறியா, அப்போ நான் கோயிலுக்குள்ளே வருவேன். நீ செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்கிறியா, நான் வந்து போட வைப்பேன். நீ துண்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறியா, துண்டு என்ன நான் கோட் சூட்டே போட வைப்பேன். நான் அம்பேத்கர்லேருந்து பெரியார்லேருந்து எல்லாருமே நம்ம Tamil Nadu டில் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையில் தான் இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி அவங்களோட வெற்றி தான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோமே. அவங்களாம் இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்ம இருந்திருக்க முடியாது. அது மாதிரி இந்த பொண்ணை பார்த்து எல்லாருமே திருந்தணும். அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம்.